வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா விவசாயம், மார்க்கெட் அனைத்து வகையான தகவலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் விவசாயத்தோழன் அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அப்டேட் உடனே லிங்க் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாங்க. உழவில்லையில் உணவில்லை. பச்சை மிளகாய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலேருந்து இன்றைக்கி ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இன்னும் அதிகமாக வர்றதில்லைங்க. அவரைக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட பை ஆறுநூறுவாயிலிருந்து பை ஏழ்நூறுரூவா வரைக்கும் அவரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு ஐநூறுரூவாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. நானூறு ஐநூறுன்னு சொல்லாங்க. சுரைக்காய் பார்த்தீங்கன்னா பந்தல் சுரைக்காய் நூறு நூற்றி ஐம்பதுக்கும், தர பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது எண்பது வரைக்கும் சுரைக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க இருபது முதல் இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா பாகற்காய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஆறுநூறு டு ஏழ்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாயிலிருந்து ஏழ்நூறுரூவா வரைக்கும் பீர்க்கங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்தால் முந்நூறு, ஒரு சில பைகள் மட்டும் முந்நூற்றம்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே இரநூறுவா கண்டிஷனில் விற்பனையாகுதுங்க. பீட்ரூட்டுங்க முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பையின் நடை பார்த்தீங்கன்னா முப்பது கிலோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு முந்நூறு இரநூத்தி எண்பதுக்கு விற்பனையாகுதுங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா அதே விலை தானே, பெரிய எந்த மாற்றம் இல்லைங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நார்மல் விலை நூறு டு நூற்றி ஐம்பதுக்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி பந்தல் பார்த்தீங்கன்னா இரநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு நாலு ரூபாயிலிருந்து அஞ்சு அஞ்சரை ஆவரேஜாக இந்த விலைக்கு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க காயின் தரத்திற்கேற்ப. கொத்தாவரங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்தால் நானூறு டு நானூற்றம்பது வரைக்கும், ஒரு சில பை ஐநூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க இருபது கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. கடைசியில் நூறுரூவாய்க்கு கொடுத்ததுங்க, முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தது, நூறு டு முந்நூறுன்னு சொல்லாங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் முந்நூறு டு நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சின்ன வெங்காயம் அப்டேட் கேட்டிருந்தீங்க, இன்றைக்கி சின்ன வெங்காயம் அப்டேட் கொடுத்துக்கிறேங்க. சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா பச்சைக்காய் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுலேருந்து இரண்டாயிரம் வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தெளிவாக இருந்தால் இரண்டாயிரத்தி இரநூறுக்கும் போச்சுங்க. பழைய காய் ரெண்டாயிரத்தி இரநூறு டு ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா முந்நூறு டு முந்நூற்றி ஐம்பதுக்கும் ஐம்பது கிலோ மூட்டை விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் அதே விலை தானுங்க, நேற்று விலை தானுங்க. முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க.
காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா இரநூறு டு இரநூத்தம்பதுக்கும், பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறுலேருந்து நானூறுரூவாய்க்குள்ளே வந்து காலிஃப்ளவர் வந்து விற்பனை இருக்குதுங்க. நான் சொல்கிறது தெளிவான பூவுங்க. தேங்காய் அப்டேட் கேட்டிருந்தீங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் பொடிக்காய் இருந்தால் இருபது ரூபாயிலிருந்து இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வரைக்கும் தேங்காய் வந்து ஆவரேஜ் விற்பனை ஆகுதுங்க. இது வந்து நம்ம நா நர்சரிங்க, ஸ்ரீ பொன்காளியம்மன் ஹைடெக் நர்சரின்னு சொல்லி நம்ம ப திருப்பூர் தாரா பைபாஸ் ரோட்டில் வேங்கிபாளையத்தில் பைபாஸ் மேலே நம்ம நாற்று பண்ணை இருக்குதுங்க. அனைத்து விதமான நாற்றுக்கள் நம்மளை வந்து கொடுத்துட்ருக்குறேங்க. ஏதாச்சும் நாற்று வேணுன்னா நம்ம நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த நம்பரை இந்த வீடியோ வந்து அனைத்து விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.